வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன போகிற போகிறேன் பண்ண போகிறேன்னா, லஞ்சுக்கு பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் கூட்டு செய்ய போகிறேன். ஒரு கிலோ பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன். அந்த கூட்டு எப்படி பண்ணுறன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு பச்சை மிளகா ஒரு கட்டி பூண்டு, ஒரு ஆறு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, சின்ன சின்ன துண்டு இஞ்சி ஒரு துண்டு, கிராம்பு ரெண்டு, இதெல்லாம் எடுத்து போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். மிக்சியில் போடும்போது காமிக்கிறேன். தேங்காய் ஒரு ரெண்டு கீத்து தேங்காய் வச்சுருக்கிறேன் பாருங்கள். ரெண்டு கீத்து தேங்காய் அரைக்கிறதுக்கு ரெண்டு கீத்து தேங்காய் வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, காமிக்கிறேன். தாளிக்கும் போது காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் மிக்சியில் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இந்த பூசணிக்காய் கூட்டு வந்து ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். கடலைப்பருப்பு போட்டு தான் கூட்டு செய்ய போகிறேன். அது அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் ப எப்படி பண்ணுறேன்றதை பாருங்கள். பாட்டி இன்றைக்கி சாதம் வந்து குக்கரில் வைக்கல, வடித்து தான் செய்கிறேன். இது சோறு கெட்டு போயிடும்னு சொல்லி பழைய சாதம் வேணும்னு குக்கர்லேயே வச்சேன். ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளாக குக்கர்லேயே வச்சேன். சரியாகவே அவ்வளோவா ருசிக்கலை. இன்றைக்கி வடித்து வடிச்சிடலாம் சாதம்ன்ட்டு இன்றைக்கி வேக வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா நூறு கிராம் கடலைப்பருப்பு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. குடும்பம் பெருசாக இருந்தால் ரெண்டு டம்ளர் கூட போட்டுக்கோங்க. இரநூறு கிராம் போட்டுக்கோங்க. நான் ஒரு நூறு கிராம் போட்டுக்கிறேன் கடலைப்பருப்பு. இதை கழுவிட்டு வேக வைக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கடலைப்பருப்பை கழுவிட்டு வந்துட்டேன். கழுவிட்டு அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த கடலைப்பருப்பும் பூசணிக்காயும் முதல்ல ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த பூசணிக்காயும் அதிலே போட்டுக்கலாம். நல்லா கழுவிடுங்க. கழுவி தான் வச்சுருக்கேன் பாட்டி. இந்த டிஷ்ஷு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். பாட்டி செ செய்கிற மாதிரி ஒரு தடவை பார்க்குறதோடு விடாதீங்க, ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப நீர் சத்து உள்ள காய், ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி அடிக்கடி பூசணிக்காய் செய்வேன் வீட்டில். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இன்னும் நான் பாட்டி ஸ்டவ் பற்ற வைக்கல. இது வேகட்டும், ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்துச்சுன்னா வெந்துடும், போதும். அது வரைக்கும் அந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடலாம். பார்க்க பாருங்கள் நான் என்னென்ன மசாலா போடுறேன்ட்டு பாருங்கள். பாட்டி அதை அரைக்கிறதுக்கு, அதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு கீத்து தேங்காய், ஃபஸ்ட்டு தேங்காயை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஆறு பச்சை மிளகா, ஒரு கட்டி பூண்டு அதையும் போட்டுக்கலாம். இதில் வந்து காரம் வந்து பச்சை மிளகா காரம் தான். ஒரு ரெண்டு பட்டை போட்டுக்கிறேன் சின்னதாக. ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். ஒரு துண்டு நட்சத்திரப்பூ சின்ன பீஸு, கிராம்பு ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரொம்ப அதிகம் இதில் ஸ்பைசஸ் போடக்கூடாது. ரெண்டு ஏலக்காய், வந்து கல்பாசி இது கொஞ்சம் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து கடலைப்பருப்பு அதில் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு வச்சுருக்கேன் இல்லையா, போட்டுக்கிறேன், போதும். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி. பாருங்க, எல்லாம் போட்டுட்டேன். இந்த இதுதான் மசாலா. இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. நீங்கள் போட்டு பாருங்கள். இந்த கூட்டு நீங்கள் பூரி தோசை கூட சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாட்டி இப்போ சாதத்துக்கு தான் செய்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க பூரிக்கு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி இருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா நம்ம எப்படி செய்கிறோம் அது மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். சாரி பாட்டி, வா வரமல்லியெல்லாம் வச்சுருக்கிறேன், காமிக்கவே இல்லை. ஒரு ஸ்பூன் வரமல்லி, பச்சை மல்லி போட்டுக்கோங்க, வறுக்காதீங்க, பச்சையாக போட்டுக்கோங்க. வரமல்லி எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கலை, நானும் போடவே இல்லை, மிக்சிக்கிட்டே வச்சுட்டேன். இப்போ பார்க்க அரைக்க போகும்போது தான் பார்க்குறேன், இது ரெண்டு விட்டுட்டேன். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க, போதும். அரைச்சிட்டு வந்துடலாம். சாதம் வெந்துருச்சு, சாதத்தையும் வடிச்சுக்கிறேன் பாட்டி. சாதம் வெந்துருச்சு, சாதத்தை வடித்து விட்டுறலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன் பாட்டி. இந்த மாதிரி நைஸாக மாவு மாதிரி நல்லா அரைச்சிக்கிறணும். நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கடலைப்பருப்பு, தேங்காய் எல்லாமே. இப்போ வந்து தாளிச்சுக்கிறலாம். அது ரெண்டு விசில் வந்துருச்சு. கடலைப்பருப்பும் வெள்ளை பூசணியும் இறக்கி இறக்கி வச்சுருக்கிறேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். அடுப்பில் சட்டி வச்சுருக்கிறேன், சட்டி காயட்டும். பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு. தேங்காய் இந்த டிஷ்ஷுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்ஷன் தான், தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி ரீஃபண்ட் ஆயில், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எதுவும் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டாம். ரீஃபண்ட் ஆயில், கடலெண்ணெய் இதை ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது, நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டாம். இது வந்து இப்போ வந்து கடுகு இதெல்லாம் நான் போடல, இதுக்கு இன்னொரு தாளிப்பும் இருக்குது. அதனால் முதல்ல வெங்காயம் போட்டுக்கிறேன். லாஸ்ட்டில் இறக்கும்போது ஒரு தாளிப்பு இருக்குது, அந்த தாளிப்புக்கு தான் கடுகெல்லாம் போடுவோம். இந்த தாளிப்பு கடுகு வேண்டாம். வெங்காயம் போட்டிருக்கேன் இல்லையா, வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு. இது வந்து நீங்கள் நான் இது பூண்டு வெங்காயம் சேர்க்காதவங்க பூண்டு வெங்காயம் போடாமல் இந்த டிஷ் அப்படியே பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கும் போது மட்டும் ரெண்டு மிளகு சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. பூண்டு வெங்காயம் சேர்க்காதவங்க அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்சேன் இல்லையா கடலைப்பருப்பு, நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக தயிர் கூட ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு வேண்டாம், கடலைப்பருப்பு தான் வேக வச்சுட்டோமே, நம்ம தயிர் ஊற்றி அரைச்சிக்கலாம்னா இந்த தேங்காயில் தயிர் ஊற்றி கூட நீங்கள் அரைச்சி செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே டி மசாலா வச்சு நீங்கள் வெஜிடபிள்ஸ் குருமா செய்யலாம்.
உருளைக்கிழங்கு பூரிக்கு மசாலா பண்ணலாம். இதே மசாலா போட்டு நீங்கள் பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட தக்காளி கூட இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அரைச்சி வச்ச மசாலாவை அதில் கொட்டிக்கிறேன். இந்த கலவையை அதில் கொட்டிக்கிறேன். பாட்டி இதெல்லாம் அடிக்கடி செய்வேன். பாட்டி எல்லா ஊர்லேயும் இருந்துட்டு வந்தேன் இல்லையா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு டிஷ் நான் பழகிக்கிடுவேன். என்னென்ன செய்கிறாங்கன்னு பக்கத்து வீட்டிலலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க, வருவாங்க. தாத்தா கூட ஃப்ரெண்டுங்கெல்லாம் வருவாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு நாங்கள் போவோம். அப்போ அவங்க சமைக்கிறவங்க நிறைய பேர் கர் கன்னடாக்காரவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் போவோம். பக்கத்தில் மைசூர், அவங்க வீட்டு அவங்க எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போவோம். அப்போ அதெல்லாம் நான் பழகுனது தான். இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயில் வதங்கட்டும். பார்த்திங்கன்னா இந்த பூசணிக்காயும் கடலைப்பருப்பும் வேக வச்சோம் இல்லையா, அதை இதில் கொட்டிக்கிறேன். பாட்டி போட்ட அளவுகளோடு போடுங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். பூசணிக்காயும் நல்லா வெந்துருச்சு, கடலைப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும், வெந்துடும். கடலைப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும். இன்னும் உப்பு போடல பாட்டி, உப்பு போட்டுக்கிறேன். இந்த மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கேஸை ஸ்லோவாக வச்சுருங்க. ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டிங்கன்னா நிறுத்தி நிதானமாக பச்சை வாடையெல்லாம் போய் அழகாக வரும். எண்ணெய் மேலே மிதக்கும். பாட்டி இன்றைக்கி வேறு பெருசாக ஒன்றும் செய்யலை. இந்த கூட்டு, மோர், அப்பளம் இவ்வளோ தான் செய்கிறேன். இன்றைக்கி பெருசாக பதார்த்தம் எதுவுமே செய்யலை. இன்றைக்கி சிம்பிளாக தான் செய்கிறேன் பாட்டி. இதுக்கு வந்து அப்பளம் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அப்பளம் தான் பொரிக்க போகிறேன். மோர் சிலுப்பி வச்சுருக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இல்லாட்டி தெறிக்கும், ஃபுல்லாக தெறிக்கும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். ஸ்லோவாக வச்சிடுறேன் பாட்டி, இல்லாட்டி அடி பிடிக்கும். ஸ்லோவாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். திறந்து பார்ப்போம். பார்த்திங்களா, பாட்டி கேஸ் ஸ்லோவாக வச்சுட்டேன். எண்ணெய் எப்படி மேலே வந்திருக்குது பாருங்கள். ஸ்லோவாக வச்சிங்கனாலே போதும், நிதானமாக வேகும். இப்போ தான் திறக்கிறேன் பாட்டி. நிதானமாக வேகும். நிதானமாக வந்தால் தான் நம்ம செய்கிற பொருளும் அவ்வளோ ருசியாக இருக்கும். கடகடன்னு கொதிச்சுட்டு கடகடன்னு தாளிச்சோடனே முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு இறக்கி வச்சிட்டிங்கன்னா அது அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது, பச்சை வாடை அடிக்கும், காயும் சரியாக வெந்திருக்காது. இந்த மாதிரி குழம்பும் சரியாக அந்த மசாலாலாம் அந்த பொருளில் நம்ம போட்ட காய்கறியில் கூடி வந்திருக்காது. அதனால் ஸ்லோவாக கேஸை வச்சுட்டு நீங்கள் வேறு வேலை பாருங்கள். பாட்டி இப்போ கேஸை ஸ்லோவாக வச்சுட்டு பாத்திரத்தை கழுவிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னொரு லேசாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அந்த ஸ்டவ்வில் இறக்கி வச்சுட்டு லேசாக ஒரு ஸ்ட இந்த ஏற திறந்தே இருக்கட்டும், இப்போ மூட வேண்டாம். லேசாக இன்னொரு தாளிப்பு கொடுத்துருவோம். இன்னொரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு போட்டுறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன்.
சீரகம் போடலாம், கால் ஸ்பூன் சீரகம். இது வந்து கஸ்தூரி மெத்தி போட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பார்த்திங்கன்னா தாளிப்பு அதில் ஊற்றிடுவோம். கடைசியாக கஸ்தூரி மெத்தி போட்டு சீரகம் கடுகு போட்டு இறக்கிட்டிங்கன்னா முடிஞ்சது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. பார்த்திங்கன்னா பாட்டி கொத்தமல்லி தழை தாளித்து ஊற்றினோன்னு கொத்தமல்லி தழை போட்டுட்டேன். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த கடலை பருப்பும் பூசணிக்காயும் கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த கூட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்குறதோடு விடாதீங்க, சமைச்சு சாப்பிடுங்க. ஓகேவா? Thank you. மூடி வச்சிட்றேன் பாட்டி.